ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. அப்படிப்பட்ட ஆசான் உலக மக்களுக்காக இறங்கி அகத்தீசன், திருமூலதேவன், பதஞ்சலிமுனிவன், பட்டினத்தார் எல்லாம் வாசி வசப்பட்ட மக்கள். காய் சுற்றி சென்றவர்கள் காமதேக தொலைய போகிறான். எதுக்காக? உலக காப்பாற்றுறதுக்கு. என்னடா இது, எவ்வளோ கருணை! முருகனுடைய ஆணைக்கு உட்பட்டவர்கள் அத்தனை பேரும். அப்பேற்பட்ட தலைவர்கள் வருகின்ற சித்திர மாதம் வந்து உலக மக்களை காப்பாற்ற போகிறார்கள். ஆகவே நண்பர்கள் இப்போது கேட்டுக்கணும், உயிர் கொலை செய்து புலால் உண்ணாதீர், மது அருந்தாதீர், பொருள் பற்று வைக்காதீர். தான் உணவு கொடுக்குறான், உணவு உடை தங்கு சேரான், அப்புறம் எதுக்கு காசு உனக்கு? இதனால் வந்து காப்பாற்றுறான் இல்லைவா, நாளைக்கு கொண்டு காப்பாற்றுவான். வருங்காலம் அற்புதமான பொற்காலம், அப்படியே அமைதியான காலம். உணவுப் பொருளுக்கு வரி இருக்காதுயா, உணவுப் பொருள்களுக்கு வரி இருக்காது. எல்லாம் எழுதி வச்சுக்க, உணவுப் பொருளுக்கு வரி இருக்காது. அப்போ ஒரு புனிதமான ஒரு வாய்ப்பு வரப்போகுது. சரி, எங்கேயோ இருந்ததப்பா, இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். முருகன் வருகிறான் வரேன்னு சொன்னேன். வருகின்ற சித்திரை மாதம் வருகிறான். எப்படி வரும்னா, நம்ம சங்கம்தான், நம்ம சங்கம் அனுப்ப தான் செய்வாங்க. அது நான் அப்படி வெளியே வர்றேன். அவர் கேட்டார், வேண்டுகோள் வச்சார், நானும் வெளியே வர்றேன். இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ ஒன்று எது இது போய் போய் வந்துக்கிட்டு. ஆகவே போதம் தரங்கள் புண்ணியனார், அது ஒரு வாய்ப்பு. அடுத்து அவர் சொன்னார் இல்லையா, கொசவன் திரிகள் மட்டும்னார். காலையிலேருந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து பேசுகிறோம். எப்படி பேசுகிறேன்னா முருகா சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து வருகின்ற சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமியிலிருந்து முருகன் வந்தான், நானும் வெளியே வர்றேன். நம்ம சங்க அன்பர்கள், சரவணக்கோச்சி அன்பர்கள் தான் உலகத்தை ஆட்டி படைக்க போகிறார்கள். ஆவாரப்பால் ஆவால்பார் பந்தரப்பால் அவளையானால் அறந்தலைக்கு பூனமெல்லாம் ஆளச் சொல்வனர்.